வா சென்று பார்க்கலாம்.
ஏமா அட உன வர சொன்னாங்களே.
என்னது?
அட கண்டா வர சொல்லுங்க, கண்டா வர சொல்லுங்க, இந்த கண்டால மொழிய வர சொல்லுங்க.
அப்படி அப்படி. ஏய் அரா, ஏய் அரா கொண்டகாரா.
ஏய் வாய் மேலடி, வாய் மேலடி, வாய் மேலடி.
பாம்பெடுத்துக்காயா.
தேவி பாஞ்சாலி பெண்ணே,
அண்ணா
உங்க வீட்டுக்காரியா?
என்னுடைய மனைவி, என்னுடைய தாதி பெண்.
இது தாதி பெண்.
ஆகட்டும் தேவி மாதா,
மன்னா ராஜா மன்னா.
ஆகட்டும் ஆகட்டும்.
என்னதுமா?
நலமுடனே வாழ்ந்திருப்பீர்.
மகாராஜா, அம்மா மகாராணி அம்மா.
அம்மா தங்கை தேவி பாஞ்சாலி,
என் மன்னவ சுவாமி.
நலமுடனே வாழ்வாய் அம்மா, நலமுடனே இருப்பாய்.
மன்னா உன் திருவடி மன்னா தருணமையா. அப்படி அப்படி.
ஆகட்டும் ஆகட்டும் தேவி.
மன்னவா
தேவி பாஞ்சாலி,
நல்லா இருக்கணும், நீங்களாம் நல்லா இருக்கணும். ஓ நானோ அம்மா, இங்க நிக்கிறாருமா.
ஆகட்டும் ஆகட்டும் அம்மா,
இங்க யார கூப்பிட்டு
மன்னா திருவடி பாதமானி நாத அடியோடு நான் பணிந்தேன்.
ஆகட்டும் தேவி. கண்ணே பணிகின்றேன்.
சுவாமி மன்னவா, அம்மா மகாராணி அம்மா.
ஆகட்டும்
ஐயா உதல் பொன்னானே
தேவி பாஞ்சாலி. தோழி பெண்ணே,
மன்னவா மன்னா உன் திருவடியோ நாதா உன் தேவியோ
ஆகட்டும் ஆகட்டும்.
சுவாமி நான் பணிந்தேன். மன்னா பொன்னான திருவடி
தேவி பாஞ்சாலி.
தங்களுடைய திவ்யமான பொன் திருவடி கமல பாதங்களுக்கு தங்கள் தேவியாகப்பட்ட அரங்கிலை திரௌபதையும் என் தாதியாகப்பட்ட சுந்தரவல்லியும் ஆயிரம் விதமான நற்மலர்களை கொண்டு வந்து தங்கள் பாதங்களில் கொட்டி குமித்து ஆதாரமாக அடிபணிந்தோம் மன்னவா.
ஆஹா. ஆ ஆ ஆ ஆஹா. ஆகட்டும் தேவி மார்களா. இருந்தாலும் விழாபெரிய ராஜசபையில பணம் என்றும் மாறாமல்
ஆமா
உண்மைதான்,
மால் மகாலட்சுமியினுடைய பெயரை சொல்வதற்கு நமக்கெல்லாம் தகுதி இல்லை.
தகுதி இல்லையாம்.
இன்னும் அன்னலட்சுமி, ஆதிலட்சுமி, வீரலட்சுமி, விஜயலட்சுமி, சந்தானலட்சுமி, ஐஸ்வர்யலட்சுமி, அஷ்டலட்சுமி என்று சொல்லக்கூடிய 8 லட்சுமி பிறந்த அம்மா மகாலட்சுமி தெய்வம் அவரது சொத்திலிருந்து
உண்மைதான்,
ஆ
விழாபெரிய ராஜசபையில நமக்காக ஒரு காணிக்கை கொடுத்திருக்குங்க.
உண்மைதான் அம்மா.
ஒரு காணி கொடுக்க மறுகாணி மலை போல் வளர்ந்து அவருடைய குடும்பமாகப்பட்டது பட்டி பெருக்கி பாலாறு செல்வமாக குட்டி பெருக்கி குடும்பாலு பொங்க எந்த முகமானாலும் தங்க முகமாகி பேரும் புகழும் இந்த ஒரு காமலையானுடைய சந்நிதி வளர்ந்தது போல அவருடைய பேரும் புகழும் ஓங்கோங்கி வளர வேண்டும் தெய்வத்தை பிரார்த்திக்கிறேன்.
ஆமா ஆ ஆ ஆ
தேவி.
அது மட்டுமல்ல, பணி என்று கூட பாடாமல் படைக்கு நமக்காகவே வருகை தந்திருக்கிறார்கள் அல்லவா?
ஆ
ஆபா.
அவர்கள் குடும்பமும் எந்த முகப்பானாலும் தங்க முகமாக அமையணும் என்று எல்லாம் அந்த பத்திரகாளி அம்மனை வேண்டிக் கொள்கிறோமோ செய்யும்.
ஆஹா. இருந்தாலும் என்னுடைய பாதார வந்த கமலங்களை பணிந்ததனால எப்படி வாழ்வீர் தெரியுமா?
எப்படி சுவாமி? நல்லா இருக்கணும்.
பாதம் பணிந்த கண்மணி பாருலகில் வாழுவாய். பாதம் பணிந்த கண்மணி பாருலகில் வாழுவாய். எந்த பாதம் பணிந்ததால என்று சுகம் வாழ்ந்திடுவாய். திருவடிய பணிந்ததால தீர்க்க சுகம் வாழ்ந்திடுவாய். வாழுவாய் வாழுவாய் வையகத்தில் கோடி காலம் எந்த பாதம் பணிந்ததாலே. பாஞ்சாலி தோழி பெண்ணே, இந்த மன்னர் உன்னுடைய பாதார விந்த கமலங்களை ஆதாரம் பணிந்ததனால நெடிய உலகில் வாழ்ந்திருப்பேர் வாழ்ந்திருப்பேர் வையகத்தில் கோடான கோடி காலம்.
மன்னரே, சுவாமி, சரி.
வாழ்ந்திருப்பேன் என்று சொன்னால் வையகத்தில் கோடான கோடிகாலம் வாழ்ந்திருப்பேன் சுவாமி.
ஆகட்டும்.
பாண்டவர் ஐவருக்கும் தேவி அரங்கிலை துரோபதை.
ஆஹா.
அப்படி இருந்தாலும் மன்னா, இன்னார வேலையில தங்கின ஒரு வாய்வார்த்தை கேட்கலாமா?
ஆமா தேவி, ஒரு வார்த்தை என்ன, கட்டிய மன்னவர்களிடத்தில் ஓராயிரம் வார்த்தை கேளம்மா.
மன்னவா, நாதா, எந்த நயுயன அழைத்தாய், எந்த நயுயன அழைத்தாய் எனது மன்னவா, சுவாமி பிராணநாயகா எனக்கு அருகே தெரிய செல்வா எந்த மன்னவா எனது
எனது
நாதா மன்னா அந்தபுரம் இருந்த என்னை தந்தையில இருந்த என்னை எனது நாயகா எந்த பிராணநாயகா மன்னா எந்த வைத்த சுவாமி எனது மன்னவே.
தேவி.
மன்னவா, அப்படி இருந்தாலும் அந்தபுரத்தில் இருந்த தேவியை ஆயிரம் ஆயிரம் தாதிமார்களை விட்டு அது சீக்கிரம் வரவழைத்தீரே, என்ன காரணம், ஏது விஷயம் சுவாமி?
ஆஹா ஆமா. ஆஹா தேவி அரங்கிலி பாஞ்சாலி, இதோ எதற்காக உங்களை அழைத்தேன் தெரியுமா?
ஏன் எதற்காக ஐயனே?
எதற்காக அழைத்தீர்கள்?
தென்மதுராபுரியை ஆண்டு வரக்கூடிய அல்லி மகாராணியாகப்பட்டவள் லிகிதம் அனுப்பியிருக்கிறாள்.
என் தங்கையாகப்பட்ட தென்மதுரை அல்லிராணி நிருபம் எழுதியிருக்கிறாளா?
ஆமா, என்னவென்றால் விளையாட போன பக்கம் தன்னுடைய மகனாகப்பட்ட புலேந்திரனுக்கு அதாவது சுழல் நோய் கண்டு சுழண்டு இருக்கிறானாம்.
என்னவென்று?
அதி சீக்கிரமாக அர்ஜுனன் வந்தால் ஆச்சுது, இல்லையெனில் தென்மதுராபுரியிலிருந்து அல்லி மகாராணி படையெடுத்து வருவேன் அப்படி என்று சொல்லி லிகிதம் அனுப்பியிருக்கிறார். ஆனால் இன்றைய தினத்திலே
மகனாகப்பட்ட புலேந்திரன் சூழலே கண்டு சூழ்ந்து விழுந்து விட்டானா?
ஆமா,
மன்னவா,
இதனால்
பெற்றால்தான் பிள்ளையா?
ஆஹா
தங்கை மகன் என்றால் என்ன, தன் மகன் என்றால் என்ன? தன் மகனைப் போல அவனை பார்த்து வந்தேனே, என்ன விதி நேர்ந்ததோ தெரியவில்லை.
அதனால
மகனாகப்பட்டவன் சூழ நோய் கண்டு சுருண்டு விழுந்து விட்டான்.
ஆமா,
இதற்கு என்னநாதா செய்வது?
என்ன செய்வீர்களோ ஏது செய்வீர்களோ தெரியாது. அர்ஜுனன் மன்னனாகப்பட்டவன் அதிசீக்கிரமாக வர வேண்டும். இல்லை என்றால் அல்லிராணியாகப்பட்டவள் படையெடுத்து இந்த இந்திரபிரசூத்தியை அழித்து விடுவேன் என்று லிகிதம் அனுப்பியிருக்கிறாள்.
தங்கையாகப்பட்டவர்
அல்லிராணி படையெடுத்தால் இந்த அகிலமே தாங்காது.
உண்மைதான் சுவாமி.
அதனால இப்பொழுது அர்ஜுனனாகப்பட்டவன் எங்க இருக்கிறான் ஏது இருக்கிறான் என்று தெரியவில்லை.
சுவாமி, மன்னராகப்பட்ட அர்ஜுனனுக்கு நான் ஒருவன் மட்டும் மனைவி அல்ல, மொத்தம் 7 பெண்கள் மனைவிமார்களாக இருக்கிறாங்க.
அதனால அல்ல, ஆமா
அந்த 7 பேர்ல அவருக்கு மிகவும் பிடித்த மனைவி சுபத்திரை.
கண்ணு மாறு சாமி.
ஆமா,
மானகுந்தி நகரத்தை ஆண்டு வரக்கூடிய தங்கை சுபத்திரை. ஒருவேளை அவ வீட்டுல இருந்தாலும் இருக்கலாம் சுவாமி.
சுபத்திரை வீட்டில் இருந்தாலும் சரி, யார் வீட்டில் இருந்தாலும் சரி, நாம் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? தமுக்கோசை எழுப்ப வேண்டும்.
பொய்யானது ஒரு தமுக்கோசை நிரப்ப வேண்டும்.
ஆமா, தமுக்கோசை என்றால் எப்படி தெரியுமா?
எப்படி என்று?
எப்படி சுவாமி?
ஏனென்றால் அள்ளி அழைத்தான் என்றால் அர்ஜுனன் வரமாட்டான்.
ஆமா, என்ன?
அதனால என்ன செய்ய வேண்டும்? அர்ஜுனர் ஆகப்பட்டவன் சாதம் சாப்பிட்டு வெத்தலை தாம்பலம் தரிக்கின்ற பொழுது சொத்தை பாக்காகப்பட்டது சொக்கேறி தர்மரனுடைய உயிராகப்பட்டது வருவதும் போவதுமாக இருக்கிறது. அண்ணனுடைய உயிருக்கு ஆபத்து நேரிட்டு விட்டது. உடனடியாக அர்ஜுனன் வந்தால் பார்க்கலாம், இல்லை என்னால் பார்க்க முடியாது என்று பொய்யாக தமுக்கோசை அடிக்க வேண்டும்.
சுவாமி, தாரா புகழை படைத்த தர்மராகப்பட்டவர் சாப்பிட்டு உணவருந்தி விட்டு வெத்தலை தாம்பலம் தரிக்கும் பொழுது வெத்தலை தாம்பலத்தில் ஒரு சொத்தை பாக்கு இருந்து அவருக்கு மயக்கமானது ஏற்பட்டு உயிராகப்பட்டது வருவதும் போவதுமாக இருக்கிறது. அதனால அர்ஜுனனாகப்பட்டவன் எங்கிருந்தாலும் இங்கு வரணும் என்று தமுக்கோசை அடிக்கிறமா.
யாரங்கே
யாருங்க தமுக்கோசை காவலா?
யாரடா அங்கே?
யாரப்பா அங்கே?
யாராவது போங்க.
என்ன குழந்தைன்னு
வீதியாக ஊர் ஊராக சென்று தமுக்கடிக்க வேண்டும்.
எப்படி?
எப்படி தெரியுமா? தாரா புகழ் படைத்த தர்மராஜன் சாதம் சாப்பிட்டு வெத்தலை தாம்பலம் தரிக்கின்ற பொழுது அந்த வெத்தலை தாம்பலத்திலே சொத்த பாக்காகப்பட்டதை இருந்து தர்மருக்கு சொக்கேற்பட்டு உயிராகப்பட்டது வருவதும் போவதுமாக இருக்கிறது. அதனால் எங்க இருந்தாலும் சரி, அர்ஜுனனாகப்பட்டவன் வந்தால் அண்ணன் தர்மரை பார்க்கலாம், இல்லையெனில் பார்க்க முடியாது என்று வீதி வீதியாக தமுக்கோசையை எழுப்புங்கள்.
வந்தால் பார்க்கலாம். கவனம் செஞ்சிடலாம். அப்படியே ஆகட்டுங்க.
அப்படியாக
போய் வருங்க.
தமுக்கோசை
எழுப்பு.
தமுகோசை ஆரம்பிப்பாய்.
அப்படியே ஆகட்டும். அப்புறமே.
துடுக்குட்டு.